நதியான சரயு நதியிலிருந்து தான் போயிருக்காரு. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போறோம். அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஆட்டோ பேசிக்கிறோம். அதுல போயிட்டு அங்க இறங்கிட்டு அந்த நதியில போயிட்டு எல்லாம் காலை கழுவிட்டு தீர்த்தம் மட்டும் போட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துல திரும்பி ஆட்டோக்கு வந்து நம்ம அங்கிருந்து வந்து ரெண்டு பிரிவா இருக்குது. அதாவது சரயு நதி ஒரு சைடு இருக்கு, கோயில் எல்லாம் ஒரு சைடு இருக்கு. நம்ம எங்கிருந்து போனாலும் இந்த பஸ் வந்து பார்க்கிங் வரைக்கும் தான் போகும். இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் போகும் பஸ். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோ தான் போகணும். எங்கேயுமே பஸ் அலோடு கிடையாது.
நவனி சாக்ஸ் கால்ல.
அந்த ராமர் கோயில் மெயின் ரோட்டை தவிர மீதி எல்லாமே சந்துக்குள்ளதான் இருக்கு. அதனால வந்துதான் ஆட்டோல நம்ம போக வேண்டிய சூழ்நிலை இங்க இருக்கு. யாரு டூரிஸ்ட் வந்தாலும் நீங்க ஆட்டோலயோ டூ வீலர் தான் போக முடியும். டூ வீலர் பஸ் பார்க்கிங்கோட சரி, சரிங்களா? இப்போ அங்க நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த சரயு நதி முடிச்சுட்டு நம்ம அந்த ராமர் ஜென்ம பூமியில ராமர் பிறந்த அந்த அவதார பூமியில அவரோட பர்த் பிளேஸுக்கு நம்ம போறோம். ராமர் கோயில்ல அங்க உள்ள போகும்போது ஷூவு, சாக்ஸு, செல்போனு எதுவும் அலௌடு கிடையாது. ஃபுல் செக்கிங் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாக்கர்லேயே கொண்டு போய் வைக்கணும்னா லேட் ஆகிடும். எல்லாமே லாக்கரில் வந்து கொண்டு போய் 5 பேர் நின்று ஒவ்வொரு டோக்கன் போட்டு திருப்பி அதை எடுக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். சப்பல் போடுறவங்க போட்டுக்குங்க, அங்கே சப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. விட்டுட்டு திருப்பி நீங்கள் அதே இடத்துல வந்து கவனமாக எடுக்கணும், டோக்கன் வாங்கிட்டு போட்டு ஆச்சுங்களா. ஒன்று நல்லா கவனமாக கேட்டுங்க. சப்பல் போடுறவங்க விருப்பம் இருக்கிறவங்க போட்டுட்டு சப்பல் ஸ்டாண்ட் இருக்கு உள்ள, சப்பல் ஸ்டாண்டில் வச்சுட்டு திருப்பி அங்கேருந்து டோக்கன் வாங்கிட்டு திருப்பி வந்து அதே இடம் எந்த இடத்துல வச்சுன்னு கரெக்டாக எடுத்துட்டு வெளியே வரணும். ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து யாருக்கெல்லாம் முடியலையோ அவங்களுக்கு வீல் சேருக்கு வந்து 150 ரூபா அந்த கோயிலினுடைய ட்ரஸ்ட்லேருந்து கொடுப்பாங்க. பணம் கட்டி ஆதார் எடுத்துக்க. யாருக்கு வந்து முடியாதவங்க வீல் சேரில் போகிறவங்களுக்கு ஆதார் வேணாங்க. ஆதாரை காமிச்சு நம்ம வீல் சேர் வாங்கி கொடுப்போம். அந்த இதில் ஒரு ஆள் ஃப்ரீ, ஒரு வீல் சேருக்கு ஒரு ஆள் ஃப்ரீ. கூட ஒரு அட்டண்டர் அவர் தள்ளிட்டு போவார். சாமி பாதத்துக்கிட்டே போய் கும்பிட்டு வரலாம். அந்த வீல் சேர் போகிறவங்களுக்கு அப்படி ஒரு இது இருக்குது. அந்த நம்ம நின்று தரிசனம் பண்ணுறதுக்கு அடுத்த முன்னாடி, அதுக்கு முன்னாடி இந்த வீல் சேர் போய் உள்ளே போய் தரிசனம் பார்த்துட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அது யாருக்கு தேவைப்படுதோ எனக்கு அங்கே வந்து சொல்லுங்கள். அட்வான்ஸாக சொன்னீங்கன்னா அந்த ஆதார் கார்டு அடித்து வச்சு எங்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ரெண்டாவது. மூணாவது வந்து உள்ளே போகும்போது நீங்கள் 1 கிலோமீட்டர் பக்கம் உள்ளே போகணும். அந்த உள்ள தரிசனமெல்லாம் பார்த்துட்டு சாமி வந்து என்னமோ போனோமா அந்த பார்த்தோமான்னு வரக்கூடாது. உள்ளே வந்து சென்டரில் வந்து ரெண்டு இது போட்டிருப்பாங்க. இந்த சைடு இந்த சைடு வந்து உள்ளே போகிற நடைபாதையாக இருக்கும். அந்த கம்பி ஒட்டி போனீங்கன்னா கடைசி
ரைட் சைடு, ரைட் சைடு, வலது பக்கம்.
ரைட் சைடு அந்த கம்பி ஒட்டியே உள்ளே போனீங்கன்னா கடைசி டெட் எண்டு வரைக்கும் சாமி தரிசனம் முன்னாடி இருந்தால் பார்த்துட்டு போகலாம். இந்த பக்கம் போகிறவங்க கட்டடத்தை பார்த்துட்டு பக்கத்தில் போய் தான் பார்க்கணும். ரெண்டாவது அந்த சாமியினுடைய திருவுருவச்சிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சாமியினுடைய அந்த எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. அந்த ராமருடைய தரிசனம் அன்னைக்கு திறப்பு விழா அன்னைக்கு நல்லா பியூராக காமிச்சாங்க. அந்த சிலையினுடைய எந்த ஊர்லையுமே கிடையாது. அந்த சிலைக்கு திருவாச்சி போட்டிருப்பாங்க. எல்லாமே எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா தனியாக சிலை இருக்கும். பின்னாடி வந்து நம்ம இதில் வந்து வெள்ளியில் இந்த மாதிரி பித்தளைலாம் திருவாச்சி செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து சிலையிலேயே அடிச்சிருக்காங்க. சிலையில் வந்து அந்த 10 அவதாரங்கள் நல்லா கேட்டுங்க, சாமியோட 10 அவதாரங்கள் வந்து அந்த திருவாச்சியில் இருக்கும் ஆச்சுங்களா. ஒன்று கீழே வந்து பீடத்தில் வந்து 9 நவகிரகங்களுடைய கோள்கள் இருக்கும். இது எல்லாம் வந்து யாரும் கவனிக்க மாட்டாங்க. நாங்கள் சொல்கிறோம், ஏன்னா நேராக போவீங்க, மூஞ்சி பார்ப்பீங்க, சாமி கும்பிட்டு வருவீங்க. அப்படியெல்லாம் கணக்கு போகும்போது பாதத்திலிருந்து மேலே வரைக்கும் என்னென்ன சாமி அந்த உற்சவ மூர்த்திக்கு அந்த விக்கிரகத்தில் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத கலை கண்ணோட்டத்தோடு பார்த்து தரிசனம் பண்ணணும். அதுதான் முக்கியம். போனோமா சாமி கும்பிட்டோமான்னு வெளியே வரக்கூடாது ஆச்சுங்களா. ஒன்று. அப்புறம் ரெண்டாவது, வெளியே வரும்போது சைடில் படிக்கட்டு கொடுத்துருப்பாங்க. யார் முதல்ல வந்தாலும் சரி, யார் இடையில வந்தாலும் சரி, அந்த படிக்கட்டில் தான் உட்காரணும். நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபோன் கிடையாது. நாங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஆளுக்கு போய் தொலாவி தொலாவி உள்ளே போய் கூட்டிகிட்டு வர முடியாது. 1 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போயிட்டு வரணும் ஆச்சுங்களா. யாருமே வந்து வெளியே இன் கேட் ஒரு சைடு இருக்குது, எல்லாம் நேராக நீங்கள் போகிறீங்க. செக்கிங் பாயிண்ட் முடிஞ்சோன்னா உள்ளே போகிறீங்க, தரிசனத்துக்கு போகிறீங்க. தரிசனம் முடிஞ்சு வெளியே வரும்போது சைடில் வந்து நடைபாதையில் வந்து படிக்கட்டில் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக பெஞ்சு போட்டிருப்பாங்க உட்கார்ற மாதிரி. டெட் எண்டில் வந்து வெளியே வர்ற இடத்துல டெட் எண்டுக்கு முன்னாடி 2 பெஞ்சில் 48 49 பேர் அங்கே அசம்பிள் ஆகணும். ஒரு ஆள் மிஸ் ஆனாலே 40 பேர் அங்கே தான் இருப்போம். அதை ஞாபகப்படுத்திங்க முதல்ல ஆச்சுங்களா. கோயில் சமாச்சாரம் இவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து பக்கத்துலேயே ஒரு ஹனுமன் காடின்னு சொல்லிட்டு ஹனுமன் கோயில் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு தெரியல. அது சின்ன கோயில் தான். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா கீழேருந்து கோபுர தரிசனம் பண்ணிக்கலாம். கூட்டம் இல்லைன்னா படி ஏறணும். 68 படி ஏறணும் மேலே. முடியுமான்னு பார்த்துக்குங்க. யாருக்கு முடியுமோ அவங்க மட்டும் போனால் போதும். 68 படி மேலே ஏறி அந்த ஹனுமன் கோயில் நேற்று அங்கே எப்படி பார்த்தீங்களோ அது மாதிரி பார்க்கணும். அது ஒன்று. ரெண்டாவது கோயில் அது. மூணாவது வந்து சீதா கேண்டீன். அதாவது வந்து நம்ம இந்த ராமச்சந்திர மூர்த்திக்கு இந்த இவங்க அவங்களுடைய அந்த ஃபேமிலிகளுக்கெல்லாம் அந்த இடத்துல இருந்து தான் மதிய ஒரு சாப்பாடு உணவுகள் தயாரிக்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆனதாக அங்கே வரலாறு. அந்த சீதா கேண்டீனில் உள்ளே போயிட்டு அங்கே சாமி தரிசனத்துக்கு ஒரு ஐயர் இருப்பார். சாமி தரிசனமெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே வந்து மத்தியானம் அடியார்களுக்கு அன்னதானம் நடக்கும். அதை யாருக்கு வேணாலும் போனால் சாப்பிடலாம். அதுக்கு உண்டான அன்னதானங்கள் வந்து அவங்க கேட்பாங்க. அதாவது நன்கொடை அளிக்க விரும்பினீங்கன்னா அந்த இதில் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே வந்துக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த கட்டடத்தை எப்படியெல்லாம் கட்டுனாங்க, அதனுடைய ஆர்டிக்கல் எப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து ஒரே இடத்துல இருந்து இந்த கட்டடம் ஃபிக்ஸடு பண்ணி தான் கொண்டு போய் ஒவ்வொரு பக்கமாக வச்சு மேலே கட்டியிருக்காங்க. அந்த இடத்த நம்ம தரிசனம் பார்க்கணும். அந்த இடத்துக்கு நம்ம போவோம். அந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வெளியே வந்துட்டு கனக சபை, அதாவது இவங்களுடைய அரசாட்சி நடந்த இடம், அரசாட்சி நடந்த இடத்துல அந்த கனக சபைன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் உள்ளெல்லாம் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம
இங்கே அயோத்தியா ஃபர்ஸ்ட் தர்ஷன். இங்கே ஃபர்ஸ்ட் சரயு நதி. இங்கே சரயு நதியிலே அஞ்சு பேர். இங்கே சரயு நதியிலே அஞ்சு பேர். ஃபர்ஸ்ட் சரயு, நேத்ரஜா, வசிஷ்டியை, ராமகங்கா, घाघरा. இங்கே சரயு நதியிலே கைலாஸ் மானசரோவர். கைலாஸ் மானசரோவர் அயோத்தியா. இங்கே அயோத்தியாலு கயா, பால்கு நதி. கயாலு பால்கு நதி. இங்கே சரயு நதியிலே கன்யா நதி. இங்கே கல்யாணம் नहीं. சரயு நதியிலே ஸ்நானம்லே சோப் नहीं, ஆயில் नहीं, குங்குமம் नहीं. இங்கே சரயு நதியிலே ஸ்நானம்லே இங்கே பிண்ட் नहीं, श्राद्ध नहीं, तर्पण नहीं, पितरम नहीं. இங்கே சரயு நதியிலே கயாலு பிண்ட பிரதானம், காசிலே ருத்ராபிஷேக், இலகாபாத்ல மூணு பூஜா. இங்கே அயோத்தியாலு பிண்ட் नहीं, श्राद्ध नहीं, तर्पण नहीं, कुछ भी नहीं. இங்கே சரயு நதி ஸ்நானம்லே இங்கே தண்ணி இங்கே பசு பூஜா, கௌ பூஜா. இங்கே பசு பூஜா இங்கே யோர் இஷ்டம் காசு, बलवंत नहीं, कंपलसरी नहीं. आपका इष्टम पशु पूजा करो, नहीं इष्टम बलवंत नहीं, कंपलसरी नहीं.
குளிக்கலாம் வேண்டாம், தண்ணி தெளிச்சுக்குங்க.
கோயில் आए. இங்கே கோயில் பேர் ஸ்ரீராமர் के पट्टाभिषेक. श्री रामर चंद जी जनकपुरी கல்யாணம் करको फर्स्ट अयोध्या आए. இதோ प्रसादम।
பார்த்து போங்க. சீக்கிரம் சீக்கிரம். கனக் பவன். ஆமா, இங்கே உட்காந்துக்க முடியலண்ணா.